வணக்கம். G News Tamil twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. ஆரணியில் வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தப் பணியை விரைந்து முடிக்குமாறு சார் ஆட்சியர் ரவிக்குமார் அறிவுறுத்தினார். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி சட்டமன்ற தொகுதி ஆரணி பேரூராட்சியில் வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தப் பணியை பொன்னேரி சார் ஆட்சியர் ரவிக்குமார் ஆய்வு செய்தார். இதன் பின்னர் ஆரணி பேரூராட்சி மன்ற வளாகத்தில் அனைத்து கட்சியினர் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு ஆரணி வருவாய் ஆய்வாளர் மீனாட்சி தலைமை தாங்கினார். ஆரணி பேரூராட்சி மன்ற தலைவர் எம் ராஜேஸ்வரி, துணைத் தலைவர் கே சுகுமார், நியமன குழு உறுப்பினர் டி கண்ணதாசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இக்கூட்டத்தில் திமுக சார்பில் பேரூர் கழக செயலாளர் பி முத்து, பொருளாளர் கு கரிகாலன், அதிமுக சார்பில் பேரவை செயலாளர் கே என் சீனிவாசன், தேமுதிக சார்பில் டி ஜெகதீசன், பேரூராட்சி மன்ற உறுப்பினர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதில் கலந்து கொண்டு பொன்னேரி சார் ஆட்சியர் ரவிக்குமார் பேசும்போது, ஆரணி பேரூராட்சியில் உள்ள பனிரெண்டு வாக்குச்சாவடிகளுக்கு எட்டாயிரத்தி அறுபத்தி ஏழு வாக்காளர் திருத்த படிவம் விநியோகம் செய்யப்பட்டது. இதில் நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு படிவங்கள் பூர்த்தி செய்யப்பட்டு திரும்ப பெறப்பட்டது. மீதம் உள்ள படிவங்களை அந்தந்த கட்சியை சேர்ந்த பிஎல்ஏ டூ விரைவாக பூர்த்தி செய்து சம்பந்தப்பட்ட வாக்குச்சாவடி பிஎல்ஓ கூறும் அறிவுரைகளை ஏற்று நூறு சதவீதம் வாக்காளர் திருத்த பணியை சிறப்பாக முடித்து தருமாறு அறிவுறுத்தினார். நிகழ்ச்சியின் முடிவில் பேரூராட்சியின் இளநிலை உதவியாளர் கருணாநிதி அனைவருக்கும் நன்றி கூறினார்.